மருதமுனை மண்ணின் வாசம் உலகமெங்கும் வீச இந்த கொரியர் பாய்ஸ் இணையதளம் இன்னும் ஒரு புதிய முயற்சியோடு உங்களை சந்திக்கிறது. அதுதான் இது நமதூர் நிகழ்ச்சி. இது நமதூர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அத்தோடு உங்களுக்கு எங்களது அன்பு சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மருதமுனை மண்ணின் மிக முக்கியமான பல இடங்களை சுட்டி காட்டுறதுதான் எங்களோட நிகழ்ச்சியின் நோக்கம். அதுதான் இது நமதூர் நிகழ்ச்சின்னு நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம். அந்த வகையில் மருதமுனை மண்ணின் மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியான இடத்திலிருந்து தான் நாங்கள் எங்களோட இது நமதூர் நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். அந்த வகையில வாங்க நம்ம நேரடியாக அந்த இடத்துக்கே போகலாம். சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு சாதாரண மக்களோடு சேர்ந்து வாழ முடியாம தவிக்கின்ற எங்கட சொந்தங்கள் தான் இந்த மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு இஸ்லாம் மிக முக்கியமான ஒரு இடத்தை வழங்கியிருக்குது. சாதாரண மக்களை விட ஒரு கூடிய அந்தஸ்தை இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஒரு முறை ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றுத்திறனாளியான ஒரு பார்வையற்ற சஹாபி உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு கடிந்து கொண்டார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அல்லாஹு தாலா அபசவத் வல்லா என்ற அல் குர்ஆன் வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்து இறக்குகிறான். இவ்வாறு மிக முக்கியமான ஒரு இடத்தை இந்த மாற்றுத்திறனாளிகள் இஸ்லாத்திலே வழங்குகிறார்கள். ஆக சமூகத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம் எந்த அளவு பெரியது என்பதை நாம் இதில் உணர்ந்து கொள்ளலாம். அப்படியாக சாதாரண மக்களோடு இந்த மாற்றுத்திறனாளிகளை சேர்ந்து வாழ பழக்குகின்ற, அவர்களுக்கு கை கொடுத்து அவர்களுக்கு நிழல் தரும் ஒரு விருட்சம்தான் இந்த ஹியூமன் லிங்க். ஹியூமன் லிங்க் நிறுவனம் தங்களோட மௌன வாசகத்தை இவ்வாறு அமைச்சிருக்குன்னு சொல்லலாம். வலது குறைந்தோருக்கு உதவுவது சமூக பொறுப்பை அன்றி கருணை அல்ல என்ற விடயத்தை அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. இதுதான் அந்த குழந்தைகளுக்கான மகுட வாசகமாக ஹியூமன் லிங்க் தனது மகுட வாசகமாக வைத்திருக்கிறது. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கை கொடுத்து காப்பாற்றி அரவணைக்கும் ஹியூமன் லிங்க் நிறுவனத்தின் நாளாந்த செயற்பாடுகள் சம்பந்தமாக ஒரு விரிவான விளக்கத்தை இது நமதூர் நிகழ்ச்சி உங்களுக்காக தருகிறது. இந்த மாற்றுத்திறனாளிகளை பராமரிப்பது ஒரு கருணையான விஷயம் என்றுதான் பலர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா அது கருணையான விஷயம் அல்ல. எப்படி ஒரு மஸ்ஜித் கட்டுவது, ஒரு பள்ளிவாயல் கட்டுவது சமூக பொறுப்பான விடயமோ, எப்படி சமூகத்திலே ஒரு வாசிசாலை கட்டுவது சமூக பொறுப்பான விடயமோ, அதே போன்று மாற்றுத்திறனாளிகளை எமது சமூகத்தின் அங்கமான மாற்றுத்திறனாளிகளை கை கொடுத்து காப்பாற்றுவதும் சமூக பொறுப்பு. இப்படியான ஒரு மகுடம் தாங்கித்தான் இந்த ஹியூமன் லிங்க் இயங்கி வருகிறது. அப்ப இந்த ஹியூமன் லிங்க் நிறுவனத்தை யாரு செய்யறா, இதை பராமரிச்சு வர அந்த நல்லுள்ளங்கள் யாரு என்று நாங்க பார்க்கணும். அது பற்றின தகவல்கள் பெறு பெறுவதற்காக நாம் சந்திக்கவிருக்கிறோம் எங்களோட ஹியூமன் லிங்க் நிறுவனத்தின் பணிப்பாளர் ஏ கமர்தீன் சார் அவர்களை. நாம வாங்க அவங்கள போய் சந்திப்போம் நேரடியா.
விசேட தேவையுடைய பிள்ளைகளை பராமரிக்கின்ற நோக்கிலே ஹியூமன் லிங்க் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஏழு மே மாதம் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. மருதமுனையிலிருந்து நான்கு ஐந்து பிள்ளைகள் கல்முனையில் இருந்த ஒரு நிறுவனத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருந்தார்கள். அதன் அதிலே பெற்றார்கள் போதிய திருப்தி காணாமையாலும் பல அசௌகரியங்களை அனுபவித்தினாலும் மருதமுனையிலே இவ்வாறான ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டு இது ஒரு தனியாருடைய வீட்டிலே ஆறு பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகளுடனும் ஒரு ஆசிரியருடனும் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய சிறப்பான செயற்பாடுகளை அவதானித்த சுகாதார திணைக்கள உயர் அதிகாரிகள் வருகை தந்து பரிசீலித்து சுகாதார திணைக்களத்தின் கட்டடத்தில் ஒரு பகுதியை இந்த பிள்ளைகளுக்காக நடத்துவதற்காக வழங்கியிருந்தார்கள் ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரியிலிருந்து. அவ்வாறு தொடர்ந்து வளர்ந்து வந்த நிறுவனம் பத்து பிள்ளைகளாகி பதினைந்தாகி தொடர்ந்து தற்பொழுது அறுபது பிள்ளைகளை அடைந்த நிலைமையிலே காணப்படுகின்றது. சுகாதார திணைக்களத்திலே திணைக்களத்துக்கு சொந்தமான கட்டடத்தின் ஒரு பகுதியில் இயங்கி வந்த நிறுவனத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே மேலதிகமாக சமூக சேவை திணைக்களத்தினாலே ஒரு கட்டடம் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டடத்திலே இந்த இரு கட்டடங்களையும் இணைந்தவாறு தற்பொழுது ஆறு ஆசிரியர்களும் அறுபது பிள்ளைகளும் மூன்று நிர்வாக உத்தியோகத்தர்களும் ஒரு டிரெக்ட் பணிப்பாளரும் மூன்று சிற்றூழியர்களும் கடமையாற்றி வருகின்றார்கள். இங்கு தமிழ் முஸ்லிம் பிள்ளைகள் கற்பதோடு பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர்களிலும் சமமாக மூன்று தமிழ் ஆசிரியர்களும் மூன்று முஸ்லிம் ஆசிரியர்களும் இருப்பது இங்கு ஒரு விசேடமாக குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். காலையில் ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர்.
ஒழுக்கமாண்டா என்ன? ஒழுக்கத்துக்குள்ளான் மரியாதை எல்லாம் சேரு சேருது. மரியாதை என்னக்குள்ள நாம பெற்றோருக்கு காட்டுறது மரியாதை. நம்மளோட ஒரு வயது கூட இருந்தாலும் அதிலோட மரியாதையா நடக்கணும். ஒழுக்கம் என்றக்குள்ள இன்னும் என்ன, நம்மட உடல் உடல் சுத்தமா இருக்கிறதெல்லாம் ஒழுக்கம்தான். காலையில எழும்பி பல்லு தீட்டி குளிக்க வாத்து காலை கடனை ஒழுங்கா முடிக்கிறதும் ஒழுக்கம்தான்.
Tiga, Asad, La ilaha illa anta, astaghfiruka wa atubu ilaik.
கல்வி நடவடிக்கைகள் நாளாந்த செயற்பாடுகளை பற்றி கூறுவதானால் இங்கு கல்வி நடவடிக்கைகள், திறன் விருத்தி, சுகாதார பராமரிப்பு, சமயம் தொடர்பான செயற்பாடுகள், விளையாட்டு போன்ற நாளாந்த செயற்பாடுகள் இங்கு நடக்கின்றன. கல்வி செயற்பாடுகள் என்று குறிப்பின்ற பொழுது இங்கு பிள்ளைகளை ஐந்து ஆறு பிரிவுகளாக பிரித்து அவர்களுக்கு கல்வி செயற்பாடு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஒன்று, வாய் பேச முடியாத காது கேளாத பிள்ளைகள், மற்றொன்று பார்வை குறைபாடு உள்ள பிள்ளைகள், மற்றது மெல்ல கற்கும் மாணவர்கள், அடுத்தது மூளை வளர்ச்சி குறைந்த மாணவர்கள், அடுத்தது பாலர் பிரிவு என்கின்ற இந்த பிரிவுகளாக பிரித்து இவர்களுக்கு கல்வி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. இது எங்களுடைய நாளாந்த செயற்பாடுகளாக இருக்கின்றன.
இந்த பகுதி ஹியூமன் லிங்க் நிறுவனத்தின் மொண்டசரி பகுதி என்று சொல்லலாம். அதாவது இந்த குழந்தைகள் முன்பள்ளி சிறுவர்களுக்கான ஒரு பகுதியாக இருக்கிறது. மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளில் மொண்டசரி நிலையில், அதாவது முன்பள்ளி நிலையில் இருக்கிற குழந்தைகளுக்கான கற்பித்தல் நடவடிக்கைகள் இங்கே இடம்பெறுகின்றன.
நான் இங்கே இந்த ஸ்கூலில் வந்து ஸ்டார்ட் பண்ண வரும்போது வந்து நான் இந்த டீச் பண்ண தொடங்கி வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முடிய போதும். நான் ஆரம்பத்தில் வரும்போது ஒரு பத்து பிள்ளைகள் தான் இருந்துச்சு. அதுகளுக்கு வந்து படிப்பிக்கிறது ஒரு முறையை வந்து எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. நிறைய பிள்ளைகள் அந்த டைமில் இப்போ அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு விதமான செயற்பாடுகளையும் என்னால் கண்டுகொள்ள இயலாது, அவங்கள வந்து நடைமுறைப்படுத்தவும் இயலாமல் இருந்துச்சு. பிறகு எங்களுக்கு நிறைய ட்ரைனிங்கள் வந்ததால் அதிலிருந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் பயிற்சி எடுத்து அதுக்கு பிறகு இந்த பிள்ளைகளை கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் எங்களுக்கு கஷ்டமான இருந்த பிள்ளைகள்னு சொன்னால் எம்ஆர் பிள்ளைகள். எம்ஆர் பிள்ளைகளை வந்து கொஞ்சம் மென்டல் ரிட்டார்டேஷன் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை வந்து நாங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றுறதுன்னு சொல்ல கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுகள் அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அந்த விஷயங்கள் கொஞ்சம் தெரியல. அதனால நிறைய அடிகள் உதைகள் அப்படியெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதையெல்லாம் நிவர்த்தி செஞ்சு ஓரளவுக்கு அந்த பிள்ளைகளை வந்து இப்பொழுதுக்கு கொஞ்சம் முன்னேற்றி வாரோம்.
பார்வை அதே போன்ற பேச்சு கேள்வி குறைபாடு உள்ள அந்த மாற்றுத்திறனாளிகள் வகுப்புக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த குழந்தைகள் எப்படி தங்களோட அன்றாட நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க, அந்த டீச்சர்ஸ் மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்றதை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டே ஆகணும். ஏனென்றால் இந்த பார்வை குறைபாடற்ற குழந்தைகள் அது ஒரு புறமும், அதே போன்ற பேச்சு கேள்வி குறைபாடு உள்ள குழந்தைகள், இந்த இரண்டு வகுப்புகளையும் ஒரே அறைக்குள்ளே வைத்து இந்த கற்பித்தல் நடவடிக்கைகள் நடைபெற்று போவது அவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது என்ற விடயத்தை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். அதையும் நேயர்களே உங்களுக்காக நாங்கள் காட்டவிருக்கிறோம்.
ஒரு ஒரு இடத்துலையுமே இப்படியான ஒரு சென்டர் வந்து அம்பாறை மாவட்டத்தில் பெருசாக இல்லை. அது நாங்கள் வந்து அக்கரப்பத்தில் ட்ரைனிங் எடுத்து அங்கேருந்து ஒரு இந்த படிக்கிற ஒரு மா ரெண்டு மூணு பேருக்கும் வந்து நாங்கள் பிளைண்ட் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறோம். அதில் வந்து ஒருவர் நல்லா பிரைட் செய்யக்கூடியவராக இருக்க, அவர் இப்போ நாலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்க. அவரை எதிர்காலத்தில் ஒரு ஓயல் ஓயல் எழுதி அவர் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்தி கொள்றதுக்காக எங்களையும் வளர்த்து கொண்டு அவரையும் நாங்கள் வளர்த்து கொண்டு வருகின்றோம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இதை இதை டைப் பண்ணுறது. இது ஒவ்வொரு செல்லுக்கு விடுறது. இப்போ நம்ம அதில் கையில் விடுறத இது லைன் விடுறது. இப்போ ஆனா கணக்கு ஒன்றரை ஆனா இப்போ ஆவணா செல்லுக்கு மூன்று நாலு அஞ்சு ஒருமிக்க அடிக்கணும். ஈனா ரெண்டு நாலு அடிங்க. அது ஒருமிக்க ப்ரெஷ் பண்ணணும். தமிழ் அடிக்கிட்டு பாடசாலைக்கு வருவாங்க. செல்லை விட்டுட்டு பாடசாலைக்கு செல்ல.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
சரி, இவர் எப்படி இந்த குர்ஆன் ஓதுறாரு, இப்படி டொட் ஆகிக்குது, எப்படி அதை தெரிஞ்சு கொள்றாரு?
இதுக்கு என்னன்னு சொன்னா பேசிக் கொண்டு இருக்கு. இப்போ அலிஃபுக்குரிய டொட்ஸ் இத்தனைன்னு சொன்னா இப்போ அதுக்குரியது இருக்குது. அது மாதிரி இப்போ இது என்ன காண்றது? இப்போ நம்மளோட நார்மல் வந்துக்கிட்டு பார்த்தோன்னு வழங்குது. பே பத்தக அப்படி மேலே போட்டிங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை. என்ன அடிக்கும் ஒன்று ரெண்டுல போட்டால் இது பே, இதுல வந்துக்கிட்டு நான் ஹசருக்குரிய அடையாளம். அப்படி ஒவ்வொரு தனியாக தனியாக ஒவ்வொரு இது இருக்கிறதால தான் இந்த இனங்காண்டுதான். இவர் ஃபர்ஸ்ட்டுக்கு இனங்காண்டு கஷ்டமா இருந்துச்சு. இப்போ அலிஃபை காட்டினோன்னா அது தெரியும் அப்படி இருந்துச்சு. முதல்ல எழுத கொடுத்த மாட்டேன். அலிஃபுக்கு இதை பேக்கு இதைன்னு சொல்லி எழுத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குறியீடுகளை கொடுத்தோம். குறியீடுகளை எழுத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குர்ஆனை கொடுத்தோம்
سين سكون ميم ஹஸ் ஹசர் is அலிஃப் லாம் சத்து லாம்.
அப்படின்னு உச்சரிக்காட்டும்.
இந்த ஹியூமன் லிங்க் நிறுவனத்தில் நாம இப்ப போற பார்க்க போற பகுதி என்னன்னு சொல்லியிருந்தா மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான பகுதி. அதாவது வகுப்புல முப்பதாம் ஆளுக்கு பிறகு வருவாங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். இப்படியான மாணவர்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்படியான மாணவர்களுக்கு ஆஹ், எப்படியான கற்பித்தல் நடவடிக்கைகள் நடைபெற போகிறது என்பதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கிடையில் நாம் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஹியூமன் லிங்க் நிறுவனம் மாற்றுத்திறனாளிகள், அதிக தேவையுடையவர்கள், மிகவும் வசதியாக வாழ வேண்டியவர்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற இடம் ஒரு தகர கொட்டில். இப்படியான தகர ஓட் கொட்டிலுக்கு கீழே இருந்து அவர்கள் படிக்கிறார்கள். இந்த உஷ்ண காலத்திலும் கூட அவர்கள் வெந்து நூலாகித்தான் இந்த கற்றல் நடை கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
எங் கு குரங்கு சு ல கு சுலகு நு ல எம் கு நுழம்பு நு ல ச எம் நூலகம். க இன் த எம் காந்தம். த க எம் தாகம்.
இப்ப நாம பார்க்க போற பகுதி ஹியூமன் லிங்க் சமையலறை மற்றும் சாப்பாட்டறை ஆகிய இரண்டு பகுதி. இடப்பற்றாக்குறை காரணமாக தற்பொழுது சாப்பாட்டறைகள் இரண்டு வகுப்பறைகளாக இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க பார்க்க முடியுமாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட சாப்பாட்டு அறைக்குள்ள இயங்குகிற ரெண்டு வகுப்பறைகள் இதுதான். அதுவும் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான வகுப்பறைகள். அதனை இரண்டு பகுதிகளாக பிரித்து இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்.
இப்ப நாம பார்க்க போற பகுதி தான் மென்டல் ரிட்டார்டேஷன், அதாவது மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் மூன்றாவது பகுதியான அந்த பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இவர்களுக்கான கற்பித்தல் முறை என்னவென்றால் அவர்களுக்கு பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை மாத்திரம் வழங்குகிற ஒரு துறையாக இருக்கிறார். எப்பொழுதும் தொலைக்காட்சி வேலை செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதிலே அவர்களுக்கு மன எழுச்சிக்கான சில மோட்டிவேஷன் புரோகிராம்கள் நடக்கக்கூடியதை நீங்கள் பார்க்க முடியும்.
மூளை வளர்ச்சி குறைந்த மாணவர்களை தவிர நான் ஏற்கனவே கூறிய அத்தனை மாணவர்களுக்கும் சாதாரண பாடசாலைகள் போதிக்கப்படுகின்ற அதே பாடத்திட்டங்களுக்கு அமைவாகவே இங்கு கல்வி போதிக்கப்படுகின்றது. கல்வி திட்டத்திலே பாட விதானத்திலே எந்த விதமான மாற்றமில்லை. மெயின் ஸ்ட்ரீம் பாடசாலைகளிலே போதிக்கின்ற அதே கற்பித்தல் முறைமையை இங்கும் பேணி அவர்களை வளர்த்து வருகின்றோம். இதில் பார்வை குறைபாடு உள்ள பிள்ளைகளுக்கு பிரெயில் எழுத்துக்கள் மூலமும், காது கேளாத வாய் பேச இயலாத பிள்ளைகளுக்கு சைகை மொழி மூலமும் கற்பித்து வருகின்றோம். அதற்காக ஆசிரியர்களுக்கு போதுமான திருப்திகரமான பயிற்சியை வழங்கியிருக்கின்றோம். அதனால் நாங்கள் எதிர்காலத்திலே பல வெற்றிகள் என்று சொல்வதை விட ஒரு திருப்திகரமான முடிவுகளை அடையலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம். அதில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய மாணவர் ஒருவரை அடுத்த வருடம் ஜிசிஇ ஓஎல் பரீட்சைக்கு சித்திய பரீட்சைக்கு தோற்றுவதற்குரிய முன்னாயத்தங்களை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். அவர் முழுக்க முழுக்க வாய் பேச முடியாத காது கேளாத ஒரு மாணவர். அவரை சைகை மொழி மூலம் பயிற்றுவித்து பரீட்சைக்கு தோற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து வருகின்றோம். இதிலே மெல்ல கற்றல் மாணவர்களுக்கும் மூளை வளர்ச்சி குறைந்த மாணவர்களுக்கு நாங்கள் ஹியூமன் லிங்காலே தனியான ஒரு பாடத்திட்டம் தயாரித்திருக்கின்றோம். அது சமூக சேவை திணைக்களம், கல்வி திணைக்களம், சுகாதார திணைக்களம் இவற்றோடு இணைந்து அவர்களுடைய நாளாந்த செயற்பாடுகளை எவ்வாறு அவர்கள் வளர்த்து கொள்ளலாம் என்பதனை பயிற்றுவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தனியான ஹியூமன் லிங்குக்கு என்ற ஒரு தனியான பாடத்திட்டத்தை அமைத்து செயற்படுத்தி வருகின்றோம்.
இப்ப நாம பார்க்க போறது இவங்களோட பொழுதுபோக்கு நேரம். இவங்களோட பொழுதுபோக்கு நேரத்துல கடலோரத்துல காத்தோடு காத்தாக இயற்கையோடு இயற்கையாக சங்கமித்து தங்களது வாழ்க்கையை கழிக்கிற ஒரு கட்டத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். நாங்க இப்ப அந்த இடத்துக்கே போகலாம்.
ஹியூமன் லிங்க் நிறுவனம் தங்களோட தொழில் பயிற்சி வழிகாட்டல்களை வழங்குறதுக்காக ஒரு இடத்தை ஒதுக்கி இருக்கிறது. அந்த இடம் தான் இது. என்றிருந்தாலும் கூட நிறைய தையல் மிஷின்கள் ஒன்றிரண்டு இருந்தாலும் கூட அதனை சரியாக எடுத்து நடத்துவதற்கு எந்த ஒரு இட வசதியும் இல்லாத ஒரு நிலை இங்கே காணப்படுகிறது. உங்களுக்கு இந்த தையல் மிஷின்களை போன்றவற்றை பார்க்க முடியும். இப்ப என்ன பார்க்கிற இந்த அபியாச கொப்பிகள் வெளியிருந்து வாங்கி கொண்டு வரப்பட்ட கொப்பிகள் அல்ல. இங்கே கற்பித்துக் கொடுக்கிற ஆசிரியர்கள், அதே போன்று இங்கே தொழில் பயிற்சி வழிகாட்டுகளை பெறுகின்ற மாணவர்களால் செய்யப்பட்ட கொப்பி அபியாச கொப்பிகள் தான் இது. இதனை சந்தைப்படுத்தக்கூடிய எந்த வசதியோ இதனை வாங்குவதற்கு யாரும் முன் வருவதோ இல்லை என்கிற ஒரு குறைபாடு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் இந்த ஹியூமன் லிங்க் நிறுவனத்தின் ஸ்டோர் ரூம் சொல்வார்கள். அந்த ஸ்டோர் ரூமில் நீங்கள் பார்க்க முடியும், அவர்களது நிறைய சாமான்களை வைப்பதற்கான இடம் பற்றாக்குறையின் காரணமாக இந்த ஸ்டோர் ரூமில் கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்கிறார்கள். இது பிள்ளைகளுக்கு உபயோகிக்கப்பட வேண்டிய பொருட்கள் தான் இது. என்றிருந்தாலும் வள பற்றாக்குறையின் காரணமாக இவ்வாறு இந்த ஸ்டோர் ரூம் காட்சியளிப்பதை உங்களால் பார்க்க முடியும். இந்த பகுதியை பார்த்தா உங்களுக்கு விளங்கும், இது ஒரு விடுதி. அதாவது தூர இடங்களிலிருந்து வார மாணவர்களுக்கு தங் தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்து தங்களது கற்பித்தல் நடவடிக்கையை ஹியூமன் லிங்க் நிறுவனம் கொண்டு செல்கிறது. ஆனால் ஒரு விடயத்தை இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். எத்தனையோ மாணவர்கள் வருவதற்கும் படிப்பதற்கும் ஆசையாக இருந்தாலும், தங்கி படிப்பதற்கு தேவையுடையவர்களாக இருந்தாலும் இட இடப்பற்றாக்குறை காரணமாக இந்த ஒரு சிறு இடத்திலேயே விடுதி வசதியை ஹியூமன் லிங்க் நிறுவனம் ஏற்பாடு செய்திருக்கிறது என்பதையும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டே ஆக வேண்டும். ஆக நாம இப்ப பார்க்க போறதுதான் இந்த ஹியூமன் லிங்க் நிறுவனத்தின் மிக முக்கியமான இடம், அதுதான் சமையலறை. அந்த சமையலறை தான் நுழைஞ்சிருக்கிறோம். இந்த இத்தனை பிள்ளைகளுக்கும் ஒரு சமையல் நடவடிக்கை இந்த ஒரு சின்ன சமையலறை தான் ஏற்பாடு செய்யப்படுகிறது என்கிற ஒரு வருத்தமான விஷயத்தை நாங்கள் எங்களது நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுதான் தற்பொழுது இந்த குழந்தைகளின் உணவருந்தும் இடம், டைனிங் ஹாலாக இருக்கிறது என்பதை நேயர்கள் அறிந்து கொள்ளட்டும்.
இதற்கு எவ்வாறு நிதி கிடைக்கின்றது என்பது ஒரு பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு. நிதி என்பது எங்களுக்கு நிரந்தரமான நிதி என்பது எதுவுமே இல்லை. நிரந்தர வளங்கள், நிதி வளம் எதுவும் இல்லை. நலன் விரும்பிகள், பொதுமக்கள், என்ஜிஓக்கள், சமூக சேவை திணைக்களம், ஜக்காத் நிதியம் போன்றவற்றால் எங்களுக்கு நிதிகள் கிடைக்கின்றது. அதை கொண்டு பல சிரமத்தின் மத்தியிலே செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள் மூன்று வகையான வகையில் நிதி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, மாதாந்த அன்பளிப்பு. அது நூறு ரூபாவிலிருந்து ஆயிரம் ரூபா வரை மாதாந்தம் சந்தா செலுத்துவது போல மாதாந்த அன்பளிப்பு செலுத்துகின்றவர்கள் இருக்கின்றார்கள். வருடத்துக்கு ஒரு தடவை மூவாயிரம் ரூபா அல்லது ஐயாயிரம் ரூபா செலுத்தி வருட சந்தா செலுத்துகின்ற சந்தாதாரர்களாக, பங்காளர்களாக இருக்கிறார்கள் சிலர். இன்னும் ஒரு வகையான கொடுப்பனவு ஒன் ஷாட் என்று சொல்வார்கள். ஒரு தரம் ஒரு வருடத்திலேயோ அல்லது அவருக்கு எப்போது காசு கிடைக்கின்றதோ அப்பொழுது வந்து தன்னுடைய அன்பளிப்பை செய்துவிட்டு செல்வார். அல்லது நோன்பு காலத்திலே ஜகாத்தாக, ஜதக்காவாக இப்படி கொண்டாந்து தருவார்கள். இவ்வாறு அடுத்தது உணவுப் பொருட்களை கொண்டாந்து தருகின்றார்கள். சிலர் பிள்ளைகளுக்கு மதிய உணவு வழங்குகிறார்கள், காலை உணவு வழங்குகிறார்கள். இவ்வாறு இவ்வாறான நிதி மூல இவ்வாறாகத்தான் நிதியை பெற்றுக்கொண்டு இதனை செயல்படுத்தி வருகின்றோம். இதற்காக தனியான வங்கி கணக்கு ஒன்று வைத்திருக்கின்றோம். தனியாக கணக்கு வரவு செலவு கணக்குகளை செய்வதற்கு தனியாக ஒரு உத்தியோகத்தை நியமித்து அவற்றை பதிவு செய்து வருகின்றோம். பெறுகின்ற ஒவ்வொரு சதத்துக்கும் பற்றுச்சீட்டு வழங்குகின்றோம். வருட முடிவிலே இந்த கணக்கு அவ்வளவும் கணக்காய்வு செய்வதற்கு தனியாக கொழும்பிலே இருக்கின்ற ஒரு தனியார் நிறுவனத்தின் உதவியோடு ஆடிட் ரிப்போர்ட் ஒன்று எடுத்து வருகின்றோம். ஒவ்வொரு வருடமும் கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இதுவரை ஒவ்வொரு வருடமும் ஆடிட் ரிப்போர்ட் எங்களிடம் கையிடம் இருக்கின்றது. அதுவாறு நிதியை பெறுகின்ற நிதியை உரிய முறையில் கையாண்டு அதுக்குரிய அறிக்கையையும் பெற்று பேணி வருகின்றோம். இது எங்களுடைய நிறுவனத்தின் ஒரு முக்கியமான விடயமாக கூறிக்கொள்ளக்கூடிய இருக்கின்றது.
பொதுவாக எம்மை போன்றவர்கள் அனுபவிக்கின்ற அந்த சுகந்தங்களையும் வசதிகளையும் விட குறைவான வசதிகளையே இந்த மாணவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அதை நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்தோம். அதே போல இதற்கு இந்த ஹியூமன் நிறுவனத்துக்கு நிறைய தேவைகள் இருக்கின்றன. பொதுவாக இந்த இடத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடம் வெட்ட வெளியாக அவர்கள் எடுத்து போட்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு கட்டடம் தேவையாக இருக்கிறது. இந்த கட்டட தேவையை பலர் வாக்குறுதி அளித்தார்கள் நிறைவேற்றி தருவதாக. இதுவரை எவரும் அதனை நிறைவேற்றியதாக தெரியவில்லை.
ஹியூமன் லிங்க் நிறுவனத்துக்கு இருக்கிற ஒரே ஒரு வாகனம் இந்த வாகனம் தான். இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் பழையதொரு வாகனமும் தற்பொழுது பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிற ஒரு வாகனமும். இதை பத்தி இதுல டிரைவர் நான் சொல்றத டிரைவர் சொல்றது மிகச்சிறந்ததா இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னு நீங்க கேட்கலாம்.
இந்த வாகனத்தை பத்தி நீங்க கேட்கிறீர்கள். இந்த வாகனம் ரொம்ப பழைய வாகனம், ஐம்பது சிறிதான் இது. ஐம்பது சிறியான வாகனம். எந்த ப எவ்வளவு காலத்துக்கு, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னுள்ள வாகனம். இதுக்கு பிரேக்கோ அது ஒரு இது ஒன்றுமே நிற்குது இல்லை. ஒவ்வொரு நாளும் கரெக்டா ஏதோ இந்த பல்லால கடிச்சு இழுக்க மாதிரி தள்ளி திரிகிறது. நான் அது நின்றும் அந்த கண்டிஷன்ல இருக்கு. சும்மா கதவும் சும்மா அந்த சில படத்து வழியே வர அந்த டப்பா கார்கள் மாதிரி கலண்டு கலண்டு உழுவுது ஒவ்வொன்றும். அது ஆக்கள் ரோட்டால ஒரு ஆக்களை காட்டி கையை கடிச்சு இன்னும் ஒன்று துண்டு விழுந்துட்டான் துண்டு விழுந்துட்டான் கண்டிஷன்ல இருக்கு. கல்வின குடியால தான் வரக்குள்ள இந்த கதவு கலண்டு அப்படி விழுந்துட்டு நீ அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து கதவை தூக்கி வச்சு கட்டி ஒரு மாதிரியா சஜஸ்ட் பண்ணி கைத்தால கட்டி எடுத்து தந்து மரத்தை கராச்சியை கொண்டு கராச்சியில கொண்டு ஒரு சின்ன ஒரு நானும் காட்சி அங்கே காணுவோம். இது ஒரு மனிதாபிமானத்தில் செஞ்சு யாராலும் குறைவு. சரியா? மனிதாபிமானத்தில் எப்படியான விளக்கத்தை சொல்லியும் கூட அது எனக்கு விளங்கு இல்லை. அதை உங்களுக்கு என்ன அதில் இங்கே வச்சு அப்படி இப்படி நிற்கானு.
அவரு பேசினாரா? கால். அன்பார்ந்த நேர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, எப்படி ஒரு கட்டத்தில் இருக்க வேண்டிய இந்த ஹியூமன் நிறுவனம் இன்று எத்தனை தேவைகளோடும் எவ்வளவு வள பற்றாக்குறைகளோடும் இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த இது நமது ஊர் நிகழ்ச்சியூடாக விளங்கி இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் விசேட தேவையுடையவர்களுக்கும் உதவி செய்வது என்பது கருணை என்ற வட்டத்துக்குள் அடங்காது. மாறாக இது ஒரு சமூக பொறுப்பு. இந்த சமூக பொறுப்பில் பங்கேற்க அனைத்து சகோதரர்களும் ஒன்றுபட வேண்டும் என்று கூரியர் போய்ஸ் இணையதளம் அனைவரையும் அழைக்கிறது. உங்களால் முடியுமான ஒரு சதமேனும் இந்த ஹியூமன் நிறுவனத்துக்காக வழங்குவார்கள் என்றிருந்தால் அதுவே எமது நிகழ்ச்சிக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றி என்று கொரியர் பாய்ஸ் இணையதளம் இத்தோடு கருதி எங்களது நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறது. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.